Sir வணக்கம் சார். சார், இந்த வாக்குப்பதிவு திருட்டுக்கு எதிராக அதை கண்டித்து பீகாரில் இன்றைக்கு மிகப்பெரிய பேரணி நடந்திருக்கிறது. ராகுல் காந்தி அவர்கள், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கெடுத்திருக்காங்க. எப்படி பாக்குறது?
அதை நாங்கள் அந்த காலத்துலேருந்து நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒண்டியாளாக கத்திக்கிட்டு இருந்தேன். என் கூட ஐயநாதன் கத்திக்கிட்டு இருந்தார். அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு திருமாவளவனும் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. எங்கள் மூணு பேர்த்த தவிர எனக்கு தெரிஞ்சு யாரும் அது பேசுறதே இல்லை. இன்றைக்கி நாங்கள் சொன்னதெல்லாம் உண்மைங்கிறது ப்ரூவ் ஆயிருக்கு. நாங்கள் என்னென்ன குற்றச்சாட்டு வச்சோமோ அத்தனையும் வந்து இப்போ நாங்கள் நானும் ஐயநாதன் பேசலாம், திருமாவளவன் பேசும்போது ஜாக்கிரதையாக பேசணும். ஏன்னா நாங்கள் வந்து யோகத்தின் அடிப்படையில் சொன்னோம். திருமாவளவன் போன்ற கட்சி தலைவர் சொல்லும்போது ஆதாரபூர்வமாக சொல்லணும். அதுக்காகத்தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுவே லேட்டு, இதுவே லேட்டு. ரெண்டு எலெக்ஷன் அவங்க அப்படி தான் ஜெயிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஜெயலலிதா காலத்திலேயே அந்த கதை வந்தது. ஜெயலலிதாவே அந்த மாதிரி தான் பண்ணாங்க அப்படிங்கிறது ஒரு தகவல் இருந்தது. நான் அப்பவே சொன்னேன், மற்றவங்கெல்லாம் அரசியல் கட்சிகளோட கூட்டணி வைப்பாங்க, இவங்கெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்காங்க. நாங்கள் எல்லாம் சொல்லியிருக்கோம். எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு வெளியே வந்துருச்சு, எல்லாமே வெளியே வந்துருச்சு. பதிலே சொல்லல, இந்த நிமிஷம் ஒன்றும் பதில் வரலையே. சமீப காலமா நீங்க அமித்ஷாவுடைய பேச்சுக்களை பாருங்க, அவனை வர விட மாட்டேன், இவனை வர விட மாட்டேன், இவனை தொலைச்சு போட, இந்த மாதிரி தான் பேசுறாரு. நான் வருவேன் வாயில வர மாட்டேங்க. ஏன்னா அவருக்கு அந்த நம்பிக்கை போயிடுச்சு. தேர்தல் ஆணையமும் மாட்டிக்கிச்சு, அமலாக்கத்துறை மாட்டிக்கிச்சு, நீதிபதிகள் எதிராக நிற்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு தானே ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. மணிப்பூர்ல என்ன ஆச்சோ அது இப்போ இன்னைக்கு வந்து பீகார்ல நடக்குது. மணிப்பூர்ல மக்களை அசிங்கப்படுத்தினாங்க, அந்த ஊருக்கு போக முடியல. இப்போ பீகார்ல இது வெளியே சொல்லிட்டாங்க. அது ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு, பிஜேபியை சேர்ந்த நண்பர்களே வந்து இப்போ என்னோட சேர்ந்துட்டு வர்றாங்க இந்த ஊர்வலத்தில். எனக்கு கிடைச்ச மகத்தான வெற்றிங்கிறார். ஜனநாயகம் இந்த இந்த போராட்டத்தின் மூலமா ஜ தேர்தல் ஆணையத்தை வந்து நேர்மையாக்கிட்டாக்கா ஜனநாயகம் காப்பாற்றப்படும், இல்லாட்டி ஜனநாயகம் போயிடும். நாங்கள் சொன்னதுக்கு இன்னைக்கு செயல் வடிவம் கிடைச்சிருக்கு. ராகுல் காந்திக்கு நன்றி. நாங்கள் தனியாளாக கத்திக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சோம், பெரிய இயக்கமாக மாற்றி இன்னைக்கு வந்து ஜனநாயகத்தை பாதுகாக்கிற நிலைமையில பாஜக கிட்ட இருந்து இப்போ ஜனநாயகத்தை பாதுகாக்கிற வேலையில் இறங்கியிருக்கு. இப்போ ஒரு நம்பிக்கை வரும், ஜனநாயகம் காப்பாற்றப்படும்ங்கிற நம்பிக்கை.
ம் இல்ல, இவங்க நிறைய விஷயங்கள் சொல்றாங்க, பட் அதனுடைய தாக்கம் பெருசா இருக்க மாட்டேங்குது. நீதிமன்றமும் சரி, தேர்தல் ஆணையமும் சரி.
தேர்தல் ஆணையத்துக்கு எதுக்கு தாங்க போயிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வந்து வாக்குரிமை இல்லைன்ட்டாங்க, கொடுத்தாகணுன்ட்டாங்கல்ல. தேர்தல் ஆணையத்தால் ஒன்றும் பண்ண முடியலையே. ஆதாரம் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு நினைச்சுட்டோம். கோர்ட்டு மாறிடுச்சு. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீ திருப்பி லிஸ்ட்டை கொடுன்னு சொன்னது தேர்தல் ஆணையத்துக்கு கிடைச்ச மகத்தான அவமானம் இல்லை.
போடுறாங்களே. பீகார்ல ஒரு வீட்டை போட்டோ போட்டு அந்த வீட்டில் வந்து நூற்றி ஐம்பது பேர் இருந்ததா போடுறாங்க. அந்த வீட்டு அட்ரஸில் இருபது வருஷமா பூட்டி கிடக்கிற ஒரு வீடு, அந்த வீட்டு அட்ரஸில் நூற்றி ஐம்பது வாக்காளர்கள். ராக அது யாரோ ஒரு த தலைவர் வந்து வாக்காளர் லிஸ்ட்ல வந்து இறந்து போனவர்கள்னு சொல்லி நீக்கப்பட்ட இருபது பேர்த்த கோர்ட்டு கொண்டு போய் நிறுத்தினார். அதுக்கப்புறம் தான் கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருச்சு. மரியாதை வாக்காளர் பட்டியலை மாத்துறாங்க. இன்னைக்கு ஒன்று அந்த ஞான ஞானசேகரன் ஞான ஞான ஞானேஸ்வரன் தேர்தல் ஆணையர் வாயை திறக்கலையே. ஆயிரம் பேரை வசனம் பச்சு இப்போ காணுமே, ஆளை காணும்.
ம் ம்
பட்டவர்த்தனமாக தெரிஞ்சு போச்சு. ஆதாரபூர்வமாக காட்டிட்டாரு, போட்டு காட்டிட்டாரு. இது இருக்குது பாரு, இது இதுதான் அட்ரஸ், இதுதான் வீடு.
ம்
பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற வீடே இல்லாதவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்துருக்காங்க. வீடு இருக்க வந்து வந்து ரேஷன் கார்டு கொடுக்கலன்னு சொல்லி அவனுக்கு வாக்குரிமை இல்லை. நினைச்சதெல்லாம் பண்ணியிருக்காங்க, நினைச்ச விளையாட்டுலாம் பண்ணியிருக்காங்க. நம்மளை யார் கேட்கறதுன்ற ஆட்டம் போட்டிருக்காங்க. அது இவ்வளவு முட்டாள்தனமா ஒரு லிஸ்ட்டை யாரும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட புத்திசாலித்தனம் இல்லாமல் பார்த்த உடனே மாட்டிக்கிற மாதிரி அப்படி ஒரு லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க.
ம்
கூட்டம் போகுது, ராகுல் காந்தியை காட்டுறாங்க. நேற்று நைட்டு போயிருக்காரு, ஏரியல் ஷாட் எடுக்கிறாங்க. பீகாரே போகிற மாதிரி இருக்கு, அவ்வளோ பெரிய கூட்டம். தமிழ்நாட்டு ஊடகங்கள் எதுவும் சின்ன சின்ன சங்கதி கூட போகணும், அவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கு. எனக்கு இதெல்லாம் வருது. ஒரே பாயிண்ட் தாங்க, திருப்பி திருப்பி கீழே விழுந்த பிளேட் மாதிரி சொல்கிறது ஒரே பாயிண்ட் தான். தேர்தல் நேர்மையாக நடந்தால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையில் ஒரு தொகுதியில் கூட பாஜகவோ அதனுடைய கூட்டணி கட்சிகளோ ஜெயிக்காது.
அந்த அளவுக்கா இருக்கு?
ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேர்தல் நேர்மையாக நடந்தால் ஒரு இடத்தில் கூட பாஜகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் ஒரு இடத்தில் கூட ஜெயிக்காது.
தமிழ்நாட்டுல ஜெயிச்சது
எங்க தமிழ்நாட்டில் இது இது பிரச்சனையே இல்லையே. முதல்ல ஆரம்பமானது இங்கத்தான். அவங்க வந்து மூணு இடத்த வச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்குதுங்கிறத காட்டுறதுக்காக சில இடங்கள் வச்சிருப்பாங்க. ஒரு இடைத்தேர்தல், எந்த இடைத்தேர்தலில் பாஜக ஜெயிச்சிருக்குதா பார்த்துருக்கீங்களா? தோத்துருவாங்க. ஏன்னா இப்போ இந்த கேள்வி கேட்டீங்க இல்லையா, அது இடைத்தேர்தலில் எப்படிங்க தோத்தோம்? தேர்தல் ஆணையம் தப்பாக இருந்ததுன்னா இடைத்தேர்தல் நாங்கள் இந்த ஃப்ராடை நாங்கள் பண்ணியிருப்போமே, ஏன் நாங்கள் தோத்தோம்? தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்துக்குது, அதுக்காக அது இடைத்தேர்தலில் தோக்கிறதுனால நமக்கு ஒரு ஆபத்து வரப்போகிறது இல்லை. தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடக்கிறதுக்கு அதை ஒரு சாட்சியாக காட்டிக்கலாம். உங்களை மாதிரி இவங்க நெறியாளர்கள் அது மாதிரி கேட்டு அப்போ மாத்திரம் நடந்தது இனிச்சுதா புளிச்சுதா அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு வாக்கியம்.
ம்
திமுக ஜெயிக்கும் போது இனிச்சுதான்னு கேட்பானுங்க அந்த அந்த சங்கி கூட்டம்.
ம்
அவனுங்களுக்கு சரி, அவனுங்களுக்கு பதில் சொல்றது அர்த்தம் இல்லை. மூளையை கழட்டி ஓரமாக வச்சிரு, மூளையோடவே பொறக்கல அவனுங்க. அவனுங்க என்ன பண்றது?
ஒருவேளை அந்த வாக்குப்பதிவு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அது மோடி அவர்களுடைய அரசுக்கே ஆபத்தா முடியுமா?
பல்வேறு விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்காருங்க. தன்னுடைய மனைவியை தனக்கு திருமணமே ஆகலைன்னு ரெண்டு போய் சொல்லி ரெண்டு தடவை சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு.
படித்ததா சொல்லி சில போலீஸ் சர்டிஃபிகேட்டுகளை கொடுத்துருக்காரு. அதை கேட்டால் அந்த யூனிவர்சிட்டி பதிலே சொல்ல மாட்டேங்குது. அதுக்கு மேலே கேட்கக்கூடாதுன்னு சொல்லி கோர்ட்டை ஆர்டர் வாங்குறாரு. இந்த இது இது மாதிரி கொடுத்தாக்கா அவர் பதவி வகிச்சது செல்லாது. பிரதம மந்திரியாக இருந்து அத்தனையுமே இதாவது அந்த பணமெல்லாம் அவர் திருப்பி கொடுக்கணும், கம்ப்ளீட்டாக கொடுக்கணும். இவ்வளோ இருக்குது சட்டம். அதனால தான் ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் இப்போ கேட்குறாங்க. அதை படிச்சிருக்காருன்னு சொல்கிறீங்களே, மோடியோட கிளாஸ்மேட்லாம் யாருன்னு கேளுங்க அப்படின்னு. அந்த யூனிவர்சிட்டியில் டிகிரி வாங்கியிருக்காரு, மூணு வருஷம் படித்து வாங்கினதா சொல்கிறாரு மகிழ, அது அவர் பேர் என்ன, அமித்ஷா. அவருடைய கிளாஸ்மேட்டெல்லாம் காட்டுங்களேன் அப்படின்னு. பேரே தெரியல. என்டிஏ கூட்டணி ஜெயிக்கிற ஜெயிச்சிடுன்னு சொல்றாருங்க. இந்த கேள்விக்கு யாரும் பதில் மாட்டேங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்டிஏ கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எது தமிழ்நாட்டில்? முதல்ல அதை சொல்லுங்க பார்க்கலாம். அதுவே தெரியல அவருக்கு. உடனே சொல்றாங்க, ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க ஒன் மேன் ஷோ. அதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? அதை வச்சுட்டு ஜெயிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் தேர்தல் ஆணையத்தை வச்சிருக்கோம், அதை வச்சு நாங்கள் ஜெயிச்சிருவோங்கிறாருங்கிறத அவர் அவரே அக்செப்ட் பண்ணுறாரு. எங்களுக்கு கட்சி ஆதரவுலாம் இல்லை, எங்களுக்கு தேர்தல் ஆணையத்தை இருக்குது, அதை வச்சு நாங்கள் ஜெயிப்போங்கிறார். அந்த தைரியத்தில் தான் என்டிஏ கூட்டணி ஜெயிக்கும் ஜெயிக்கும்னு சொல்றாரு. என்டிஏ கூட்டணிங்கிறதுல தேர்தல் ஆணையம்
இந்த பதவி பறிப்பு சட்டம் அது ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் வந்து கண்ணாடி வீட்டுல இருந்து கல்லெறிகிற கதை தான். தப்பி தவிர எதிர்கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் முதல்ல இவங்க தான், இவங்க செட்டு தான் அப்படியே உள்ள போகுது.
மோடி அவருக்கே வச்சிருக்காரு, அவருடைய பதவியே பணயத்துக்கு வச்சிருக்காரு.
அதான் சொல்றேன்,
நான் தவறு செய்தால் கூட என்ன குடிச்சு என்னுடைய பதவியும் பறிக்கலாம் அப்படின்ற அளவுக்கு தான் போட்டிருக்காரு மோடி.
அது அதை நம்ம ஏற்றுக்கணும், அதை நம்ம ஏற்றுக்கணும், தப்பு இல்லை. இப்போ இதை நிறைவேற்றி முடிச்ச உடனேவே நம்ம கேஸ் போடலாம். அமித்ஷா மூணு மாதம் ஜெயிலில் இருந்திருக்காரு. அதை உடனே திருப்பி ரிவைவ் பண்ணி அதை உள்ள தள்ளு, பதவி பறிக்கலாம். பாப்பா என்ன ஏன் அது அதைத்தான் நானும் சொல்றேன்.
நல்ல சட்டம் தானே, ஏன் எதிர்கட்சிகள்லாம் கொந்தளிக்கிறாங்க? பயமா?
தான் தலையில அவரே மண்ணவாரி போட்டுக்கிறாரு. அவர் நினச்சிக்கிட்டாரு நிரந்தரமா நம்ம உட்காந்துருக்க போது மற்றவங்க உள்ள தள்ளலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. காங்கிரஸ் அப்படித்தானே நினச்சிருச்சு. ஆட்சி விட்டு நம்ம எந்த காலத்துக்கும் போக மாட்டோம்னு நினச்சிக்கிட்டு தானே ஜாலி ஆடி விட்டாங்க. அறுபத்தி ஏழுல அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு தானே தெரிஞ்சுது, ஆடா அப்பா நம்மளை இப்படி காலி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலையே. மக்கள் பொங்கி எழுந்துட்டாங்களே. இப்போ பீகார்னா எழுந்துட்டாங்க. அதனால இப்போ கஷ்டம், இனிமே தப்பிக்கிறது அவ்வளோ சுலபம். பீகார் போன்ற மாநிலமே எழுந்துருச்சுன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஹிந்தி பெல்ட்டுங்க அது, அங்கேயே தகராறு. அதுக்காக தானே நீங்கள் வந்து தீவிரவாத தாக்குதல் அது இது என்னென்னமோ நடத்துனீங்க, என்ன பிரயோஜனம்? கடைசியில் எல்லாமே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு அகில உலகிலையும் உங்கள் பேர் குப்பிச்சோராகி போச்சு. பாகிஸ்தான் ஆதரிச்சு பல நாடுகள் ஓப்பனாக பேசுகிறாங்க. ஜின்பிங் பேசுகிறாரு, அமெரிக்கா பேசுது, பாகிஸ்தான் ஆதரிச்சு. உன் கதை என்னாச்சு? நீ தான் தீவிரவாதின்னு சொல்லு. பாகிஸ்தான் பகல்காம் தாக்குதலை சட்டம் கூட பண்ணல. அதை வச்சுட்டு ஆப்ரேஷன் சிந்தூர், ஆப்ரேஷன் பந்தூர் அப்படின்னு என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ தான் கத்திக்கிட்டு இருக்கிறப்பா. தாக்கப்பட்டதா சொல்லப்பட்ட, பாதிக்கப்பட்டதா சொல்லப்பட்ட பாகிஸ்தான் அதுக்கு ரியாக்ஷனே இருக்காங்க.
அவனை அடிச்சு கொண்டு விட்டாங்கிற பொண்ணை வீட்டில் எவ்வளோ கொண்டாடுற மாதிரி தெரியல. அவன் அல்வாவும் பிரியாணியில் சாப்பிட்டுட்டு ஜெயிச்சதா சொல்ற உன் வீட்டில் தானே எவ்வளோ விழுந்துட்டு. இதெல்லாம் நடத்தி என்ன பிரயோஜனம்? ஒரு பீகார் எலெக்ஷனுக்காக போய் கடைசியில் அந்த எலெக்ஷனுக்கு ஒன்றுமே இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. இல்லை, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஓட்டு போட விடாம தடுக்கிறதெல்லாம் முயற்சி பண்ணி பண்ண எல்லாம் வெளியே வந்துருச்சு. இல்லை, அவ்வளோ பெரிய சிக்கலில் சிக்கிக்கிட்டு இருக்குது.
ம்
எமர்ஜென்சி டைம்ல கடைசி காலத்தில் எப்படி இந்திரா காந்தி மாட்டிக்கிட்டு முழிச்சாங்களோ அந்த மாதிரி அந்த எமர்ஜென்சி முடிஞ்சு நடந்த தேர்தலில் இந்திரா காந்தி படுதோல்வி அடைஞ்சாங்க. தமிழ்நாட்டை தவிர மிச்சம் எல்லா இடத்தையும் தோத்து போனாங்க.
ம்
பதவி இழந்து வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் மொரார்ஜி தேசாய்ங்கிற ஒரு பலவீனமான மனிதரை பிடிச்சி அவங்கள கட்சியை கலைச்சு திருப்பி விடுவாங்க. அந்த சாமர்த்தியம் மோடிக்கு இருக்குதான்னு தெரியல.
ம்
மோடிக்கே கஷ்டம் நேரம் தானே, எழுபத்தஞ்சு வயசாவது ஆர்எஸ்எஸ் என்ன போனா போகுதுன்னு தெரியல. வீட்டுக்கு அமிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் வேற இருக்கு. பார்ப்போம் என்ன.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுபடியும் சுற்றுப்பயணம் போறாரு. அங்க போய் ஆம்புலன்ஸை விட்டு விட்டு டிஸ்டர்ப் பண்றாங்களாம், அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க, டிரைவர்லாம் அடிக்க வேற போறாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, அவர் ஊர்வலம் போனார், அவர் நடைப்பயணம் போனார். நீங்கள் ஒருத்தரும் சட்டை போடல, நீங்கள் பாட்டே பேசாம விட்டீங்க. அவர் முப்பது ஊருக்கு போயிருக்காரு, யாருக்குமே தெரியல. ஒரு ஆம்புலன்ஸ் அடித்த உடனே ஹெட்லைன்ஸ் வந்துருச்சு இல்லை, அதுக்காக காலியாக வந்த ஆம்புலன்ஸை பிடிச்சி அடித்து உடச்சிருக்காங்க. அதில் தப்பு இல்லை, காலியாக அது அது மாதிரி அதான் தான் அது அந்த செய்தி வர்றதுக்கு.
திமுக டிஸ்டர்ப் பண்ணுதுங்களா சார்? திட்டமிட்டு டிஸ்டர்ப் பண்ணுது.
இல்லாட்டி போனால் அந்த இதை பற்றி அதை எவ்வளோ கூட்டம் வந்தது, என்ன வந்தது, அதெல்லாம் லட்சக்கணக்கில் கூடினாங்க. ஏதாவது ஒரு செய்தி வந்தது இந்த இத்தனை ஊர் போனது போது இப்போ வருது பாருங்க, ஆம்புலன்ஸ் அடித்தாங்கங்கிறது ஹெட்லைன்ஸாக வருது. அவருக்கு அது வந்து கிடச்சிது. அதே மாதிரி தான் இன்றைக்கி அரசியல் கட்சிகள்லாம் வந்து ஹெட்லைன்ஸில் வர்றதுக்கு பல ஸ்டண்ட்டுகள் அடிக்கிறாங்க. ராமதாஸும் அன்புமணி என்ன பண்ணாங்க, விக்கிரவாண்டிக்கு அப்புறம் அவங்கள காலை வரி விட்டீங்க, ஒரு மீடியா அவங்கள சட்டையே பண்ணல. பார்த்தாங்க அப்பனும் மகனும் ஒரு ஷோ ஷோ பண்ணாங்க, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி ஒரு ஷோ ட்ராமா ஒன்று போடணும்னு போட்டாங்க. நல்ல ஹெட்லைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பேர் உள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. இவரும் ஐம்பது ஊருக்கு போனார், யாரும் சட்டையே பண்ணல. ஒரு ஆம்புலன்ஸ் அடித்த உடனே பாருங்களேன், ஒரு பத்து வருஷம் ஜெயிலில் போடும் அந்த சொல்லி ஹெட்லைன்ஸ் வந்துருச்சு. இல்லை, வெற்றி அடைஞ்சிட்டாரு. இப்போதான் நமக்கு தெரியும், ஆமாம் பழனிசாமி போவோம் ஊர்வலம்லாம் போறாரு போட்டிருக்குன்னு இப்போதான் நமக்கு தெரியுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண ஊர்வலம் அடையாளம் தெரியாம போன ஒரு ஊர்வலம் இப்போ அடையாளம் தெரிஞ்சிருச்சு.
ம்
அதுக்காக செய்யறது தான். அதில் என்ன,
எப்படி பாஜக கூட்டணியில கண்டினியூ பண்ணுவாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
அவர் எங்கே போக முடியும்?
விஜய் இருக்காருல்ல,
ரெண்டு பேரும் ஒன்னே ஒன்னா தாங்க இருந்தாங்க, வேற வழி இல்லையே. ரெண்டு பேரும் பாஜக கூட்டணி தான்.
விஜய் பாஜக கூட்டணிக்கு போக மாட்டார் சார். அடிமை கூட்டணி வேணான்ட்டார் விஜய்.
அது அதெல்லாம் அப்படிதான் சொல்லணும், அதானே பேச்சே. அவங்களுக்கு கொடுத்துக்கிற டைலாக்கே தானே. பாஜகவுக்கு நாங்கள் விரோதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காட்டணும். திமுகவை விட பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றது தான் விஜய் கொடுத்துருக்கிற இது அசைன்மெண்ட். இவர் கொஞ்சம் தடுமாறிட்டார் நடந்ததில்லை. கோயில் நிலத்தை எல்லாம் மூணு பர்சன்ட்டுக்காரனுக்கு கொடுப்பேன்னு சொல்லி மாட்டிக்கிட்டார்.
அப்புறம் தான் கொஞ்சம் அப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு இன்னும் கூட கொஞ்சம் இன்னும் சரியாக வரல. பாஜகவுடைய பி டீம்ங்கிறது வந்து ஒரு ஓப்பன் அவருடைய பேச்சுகள் கீச்சுகள் கூடவே வானதி சீனிவாசெல்லாம் வண்டி வண்டியில் ஏறிட்டு போகிறதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஏற்று பேசி பிரயோஜனம் இல்லை. பாஜகங்கிறது பி டீம்ங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. ஆனால் பழனிசாமிக்கு அது கஷ்டம்தான். என்னமோ தேர்தல் நேர்மையாக நடக்கிற மாதிரி இதை பார்த்து தான் ஓட்டு போடுற மாதிரி, என்ன யாருக்கு ஓட்டு போடணும் என்னங்கிறதெல்லாம் நம்ம முடிவு பண்ணித்தான் சொல்லி தானே அவர் சொல்கிறாரு. என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறும்னு எப்படி அமித்ஷா சொல்கிறாரு? தேர்தல் ஆணையத்தை நாங்கள் செட் பண்ணிட்டோம்ப்பா, நீ என்ன பண்ண முடியுங்கிறார். அதுதான் அர்த்தம்.
ம்
இந்தியாவில் நடக்கிற தேர்தலில் ரெண்டு ரிசல்ட், ஒன்று வந்து மக்கள் ஓட்டு போடுறது, இன்னொன்று வந்து அமித்ஷா தேர்ந்தெடுக்கு. அமித்ஷா தான் அஃபிஷியல். அந்த வகையில் தான் இந்தி பெல்ட்ல எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
ரெண்டே எம்எல்ஏ வச்சுக்கிட்டு திருப்ப திரிபுராவில் வந்து ஆட்சி அமைச்சவங்களாச்சு. அவங்களுக்காக சொல்லித்தர
இந்த டிசம்பர் வாக்குல எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கழட்டி விட்டு விஜய் கூட போயிடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு சொல்றாரு.
ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க, ரெண்டு பேரும் வச்சுக்கோங்க, அப்பதான் அதெல்லாம் சரியா வரும். விஜய்க்கு வந்து ஒன்றும் பதவி கொடுக்க மாட்டாங்க,
அவர் முதலமைச்சர் வேட்பாளர்ன்றார் சார்.
அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. பழனிசாமிக்கு வேணா எதிர்க்க அது ஒரு கொறடா, இந்த மாதிரி அரசாங்க கொறடா, அது அவருக்கு வேண்டியது காரு, போ போலீஸ் பாதுகாப்பு, அந்த இது வீடு பங்களா, இந்த மூணு கொடுத்துட்டாக்கா அது எந்த பதவி இருக்குதோ அந்த பதவி கொடுத்தா அவர் போயிடுவார், அவ்வளோ.
ம் ம்
மோடி மாதிரி தான். மோடிக்கு வந்து ஃபாரின் ட்ரிப் இருக்குதுன்னு சொல்லிட்டாக்கா அதை வாங்கிட்டு அவர் போயிடுவார். பிரைம் மினிஸ்டராக இருக்கணுங்கிறதால உள்ள உள்ள மாதம் ரெண்டு ஃபாரின் ட்ரிப் இருக்கிற போஸ்ட்டு போட்டு போட்டிருக்காங்கன்னா அவர் போயிடுவார், அவ்வளோ. அவங்களுடைய தேவைகளை கொடுக்கணும். பழனிசாமியை பொறுத்தவரையிலும் அரசாங்க கார், அரசாங்க பங்களா, செக்ரட்டரி, ஒரு போலீஸ் பாதுகாப்பு, சம்பளம், இது கொடுத்தா அவர் அவரை பொறுத்தவரை அவருடைய கொள்கை லட்சியமே அவ்வளோதான்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த டைம் ஆட்சியை பிடிக்கிற வேகத்துல ரொம்ப மும்முரமா இருக்காரு. எதனால இடம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் ஆணையத்தை நம்பி தான் சொல்லிட்டு இருக்காரு. வேற என்ன, அதை தானே இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறதா இருக்காரு.
ம் சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.